கார் ஊட்டி நோக்கி புறப்பட்டது. காயத்ரி, ஏதாவது பேசேண்டி, ஏன் இப்படி உம்முன்னு வர? என்ன பேசுறது? ஏதாவது பேசு, எனக்கு எதுவும் பேச தோணலை. நீ இதுக்கு முன்னாடி ஊட்டி போயிருக்கியா? இல்லை, இதுதான் ஃபஸ்ட் டைம். ஊட்டி கிளைமேட் செம்மையாக இருக்கும். நீங்கள் அடிக்கடி போவீங்களா? கௌதமுக்கு திக்குன்னு இருந்துச்சு. கௌதமும் சுச்சியும் வருஷத்துக்கு 3-4 தடவை போயிட்டு வந்துடுவாங்க. நாம் ஹனிமூன் போகிறோம், ஜாலியாக சந்தோஷமாக வரலாம்ல, ஏன் இப்படி மூஞ்ச உம்முன்னு வச்சுக்கிட்டு வர? நான் நல்லா தான் இருக்கேன். நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் காயத்ரி. உனக்கு என்ன வேணுமோ கேளு, அதை நான் செய்கிறேன். நீ என்ன கேட்டாலும் நான் மறுக்க மாட்டேன். என்ன வேணும்னு சொல்லுடி. என் அப்பா, அம்மா, பிரீத்தி, தியா 4 பேரையும் பார்க்கணும். பட்டுன்னு காரை நிறுத்தினான் கௌதம். என்ன என்பதைப் போல காயத்ரி அவனை பார்க்க பின் சீட்டை ரெடி பண்ணான். நீ போய் பின்னாடி படுத்து தூங்கு, நான் ஊட்டி வந்ததும் உன்னை எழுப்புறேன். காயத்ரி அவனை முறைக்க, நாமளே 3 மாதத்துக்கு அப்புறம் இப்போ தான் வெளியில் போகிறோம். நீ ஏதாவது சொல்லி நான் ஏதாவது சொல்ல எதுக்கு, நீ போய் தூங்கு, சீரியஸாக சொன்னான் கௌதம். காயத்ரி உண்மையிலே நல்லா தூங்கிட்டா. ஹனிமூன் போகிறோம், கொஞ்சமாவது அவளுக்கு அந்த ஃபீலிங் இருக்குதா? தூங்கிட்டு வரா. கல்யாணமாகி 3 மாதமே ஆச்சு. ஒரு புருஷன் தனியாக ட்ரைவ் பண்ணிட்டு வரானே, அவனுக்கு கம்பெனி கொடுக்கணும்னு உங்களுக்கு தோணுதா? ஏதாவது சொன்னீங்களா என்றாள் காயத்ரி. ஒன்றும் இல்லைம்மா, நீ தூங்கு. புருஷனா முக்கியம், தூக்கம்தான் முக்கியம். போய் தூங்கு, நான் ஊட்டி வந்ததும் எழுப்புறேன். ஊட்டி உங்களை அன்புடன் வரவேற்கிறது. காயத்ரி எழுந்துக்கோ, ஊட்டி வந்துருச்சு. காயத்ரி எழுந்து சுற்றி பார்த்தா. ஊட்டி உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அழகான பெயர் பலகை. குளிச்சு ஃப்ரெஷ் ஆகிட்டு அப்புறமா வரலாம் காயத்ரி. அவசரத்தில் ஹோட்டல் பேரை பார்க்க மறந்துட்டேன். ஹோட்டல் பேர் என்ன? Hotel palace. ஹோட்டலோட பேரை கேட்டதும் கௌதமுக்கு ஒரு நிமிஷம் தூக்கி வாரி போட்டுடுச்சு. ரதி, உனக்கு வேற ஹோட்டலே கிடைக்கலையா? இதுதானா கிடைச்சிது? அது சுச்சியும் கௌதமும் ரெகுலராக தங்குற ஹோட்டல். காயத்ரி, அந்த ஹோட்டல் அவ்வளவு நல்லா இருக்காது. நாம் வேறு ஏதாவது ஹோட்டல் புக் பண்ணிக்கலாமா? எதுக்கு வேஸ்ட் பண்ணிக்கிட்டு, நம்ம அங்கேயே தங்கலாம் என்றாள் பிடிவாதமாக. இவ ஒருத்தி நேரங்காலம் தெரியாமல் பிடிவாதம் பிடிச்சிக்கிட்டு.
கௌதம், கடவுளை வேண்டிக்கோடா, எந்த பிரச்சனையும் இல்லாமல் நீ இங்கேருந்து போயிட்டேன்னா தப்பிச்சிட்டேன்னு அர்த்தம். ஹோட்டல் மேனேஜர் கௌதமை பார்த்துட்டு, வாங்க சார். அவனோட ரெகுலர் ரூம் சாவியை எடுக்க போனவர் ஒரு நிமிஷம் அவன் கொடுத்த அந்த ஃப்ரீ புக்கிங்கை பார்த்து சாவியை மாற்றி கொடுத்தாரு. ரூம் பாய் எல்லாத்தையும் ரூமில் வச்சுட்டு போக, நானாக கூப்பிடுற வரைக்கும் இந்த பக்கமே வரக்கூடாது, போ இந்தா என்று அவனிடம் 500 ரூபாய் கொடுத்து அனுப்பி வைத்தான் கௌதம். மணி 5. கிளைமேட் அவ்வளவு ரம்யமாக இருந்துச்சு. ரெண்டு பேரும் ஃப்ரெஷ் ஆகிட்டு, காயத்ரி சாப்பிட்டு நல்லா ரெஸ்ட் எடு, நாளைக்கு எல்லா இடத்தையும் போய் பார்க்கலாம். டிஃபன் ஆர்டர் பண்ணி சூடாக சாப்பிட்டாங்க. காயு, நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், உனக்கு எப்படி இருக்குது? உண்மையில் காயத்ரிக்கு எந்த எண்ணமும் இல்லை. ராத்திரி கௌதம் காயத்ரியை ரொம்ப ஆசையாக நெருங்கினான். காயத்ரி மறுப்பு எதுவும் சொல்லலை. அதுவே அவனுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. காலையில் ஃப்ரெஷ்ஷான காயத்ரி காஃபி வர வச்சு காஃபியை மெதுவாக குடிச்சிக்கிட்டு இருந்தா. கௌதம் எழுந்து வந்து பின்பக்கமாக அவளை மெதுவாக அணைச்சான். அவனுக்கும் காஃபி கொடுத்தா. கிளைமேட் நல்லா இருக்குல்ல? ம். டிஃபன் சாப்பிட்டுட்டு தொட்டபெட்டா, ஊட்டி ஏரி, மலர் கண்காட்சி ஒரு ஒரு இடமா போனாங்க. ஊட்டியோட கிளைமேட்டும் சூழ்நிலையும் காயத்ரி கொஞ்சம் கொஞ்சமாக கரைய ஆரம்பித்தா. குளிருக்கு இதமாக அடிக்கடி கையை தேய்ச்சி கன்னத்தில் வச்சுக்கிட்டவ கதகதப்புக்கு அவனை ஒண்டிக்கிட்டா. கௌதம் சந்தோஷத்தோட உச்சிக்கே போயிட்டான். Gautham plan success. Gayathri முழுசாக அவன் வசம் வந்துட்டா. மூணாவது நாள் பைகாரா நீர்வீழ்ச்சிக்கு போனாங்க. நான் ரெஸ்ட் ரூம் போயிட்டு வரேன். இரு, நானும் வரேன். பரவாயில்ல, நான் போயிட்டு வரேன். கௌதம் திரும்பி நீர்வீழ்ச்சியை வேடிக்கை பார்த்துட்டு இருக்கும்போது பின்பக்கமாக வந்து அவனை அணைச்சிக்கிட்டா. என்ன காயத்ரி, ஃபுல் ஃபார்மில் இருக்கியா? ரூமுக்கு போயிடலாமா? ம். கௌதம் திரும்பி பார்க்காமலே அவகிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது அவன் எதிரில் காயத்ரி வந்து நின்னா. காயத்ரி கண்ணில் கோவம், அழுக எல்லாம் ஒரு சேர இருந்துச்சு. காயத்ரி இங்கே இருக்கா? அப்போ பின்னாடி யாரு? அதிர்ச்சியாக திரும்பி பார்த்தவன் அங்கே நின்னது சுச்சி. அவளை பிடிச்சி தள்ளிட்டு, ஏய் நீ எங்கே இங்கே? என்ன கௌதம் விளையாடுறியா? நீ தானே ஹோட்டல் பேலஸில் நம்ம ரெகுலராக தங்குற 301 புக் பண்ணியிருக்கேன், கிளம்பி வான்னு சொன்னேன். இப்போ உன் ஒய்ஃபை பார்த்ததும் அப்படியே பேச்சை மாத்துறியா? பிறகு ஒரு நிமிஷம் கூட அங்கே நிற்கல. நேராக காருக்கு போனவ காரில் உட்காந்து தேம்பி தேம்பி அழ ஆரம்பித்தா.
காயத்ரி, காயத்ரி, நான் சொல்கிறத கேளு. அவள் பொய் சொல்கிறா, அவளை நம்பாத. காரை எடுங்க. காயத்ரி, நான் சொல்கிறத கேளு. காரை எடுக்கிறீங்களா இல்லை நான் நடந்து போகவா? கௌதம் வேகமாக காரை எடுத்தான். நேராக ஹோட்டலுக்கு போனாங்க. ரிசப்ஷனுக்கு போன காயத்ரி, ரூம் நம்பர் 301 யார் பேரில் புக் பண்ணியிருக்கு? கௌதம், சுச்சி. எப்போ புக் பண்ணாங்க? போன வாரம். காயத்ரி அதுக்கப்புறம் ஒரு நிமிஷம் கூட ரிசப்ஷனில் நிற்கலை. வேகமாக ரூமை நோக்கி அழுதுகிட்டே ஓடுனா. என்னாச்சு சார் என்றாள் receptionist. Nothing. Gayathri, Gayathri please, நான் சொல்கிறத கேளு. தயவு செய்து நான் சொல்கிறத கேளு. அப்போது நீங்கள் இன்னும் மாறலை, நான் தான் ஏமாந்துட்டேன். அதனால தான் இந்த ஹோட்டல் வேணாம்னு சொன்னீங்களா? ப்ளீஸ், நீயா ஏதாவது கற்பனை பண்ணி பேசாத. அப்போது உங்களுக்கு நானும் அவளும் ஒன்று தான் இல்லை? ஏய், அவள் நல்லவ இல்லடி. பணத்துக்காக எத்தனையோ பேர் கூட பழகிறவ. பணத்துக்காக என்கிட்ட வந்தவ. நானும் பணத்துக்காக தானே உங்ககிட்ட வந்தேன். இதை சொல்லும்போது காயத்ரி கதறிட்டா. காயத்ரி ப்ளீஸ், அப்படி சொல்லாத, அந்த வார்த்தை சொல்லாத. நீ அவளும் ஒன்றும் இல்லை, தயவு செய்து புரிஞ்சுக்கோ. நீ என் உயிர். காயத்ரி விரக்தியாக சிரித்தாள். நானும் அப்படி தான் நினச்சேன். ஆனால் நான் நல்லா ஏமாந்துட்டேன். நீங்கள் மாறலை, மாறவும் மாட்டீங்க. நான் தான் உங்களை தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன். காயத்ரி குப்புறப்படுத்து தேம்பி தேம்பி அழுதுகிட்டு இருந்தா. கௌதமுக்கு அவளை எப்படி சமாதானப்படுத்துறதுன்னு தெரியல. இந்த உலகத்தையே அவள் காலடியில் வைக்கவும் நான் தயாராக இருக்கேன். ஆனால் அவள் ஏன் என்னை புரிஞ்சிக்கவே மாட்றான்?